Welcome to Ramathi home. நம்ம சேனலில் kitchen tips, home tips, healthy tips எல்லாமே அப்லோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஹனி வந்து பியூரான ஹனி, ஜவ்வாது பியூர் ஹனி, ஸ்ட்ரைட்டாக மலையிலேருந்தே எடுத்து எடுத்துன்னு வரப்பட்ட ஹனி தான் இது. வரப்போகிற காலங்களில் மட்டும் இல்லாமல் இப்போவும் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு தான் நம்ம வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். இது போல் பியூரான ஹனி உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன். அதை வந்து செக் பண்ணிவிட்டு வேணுன்றவங்க ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன பார்த்தோம்னா, இது பேர் ஆலா. ஆலா எல்லா மளிகை கடையிலையும் இருக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கும், எல்லா இடத்துலையுமே வந்து இது வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து துணிக்கு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஒயிட் கலர் துணி, பனியனுக்கு தான் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வேறு பர்பஸ்க்கும் வந்து இந்த ஆலாவை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அது வந்து என்னென்னத்துக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, இது போல் ஒயிட் கலர் பக்கெட்டில் எந்த ஒரு கரை பிடிச்சாலும் அப்படியே இருந்துடும். நான் வந்து எந்த சோப்பு டிஷ்வாஷர் போட்டு வாஷ் பண்ணாலும் போகவே இல்லை. போகுது, ஆனால் அந்த பிளாக் கலர் மட்டும் லைட்டாக போகுது. ஆனாலும் அந்த கரை வந்து அப்படியே பதிஞ்சு போகுது. சரி, இந்த முறை இதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலாவை எங்கே எங்கே அழுக்காக இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே ஊற்றி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் அப்படியே வச்சிட்டேன். எந்த எதுவுமே பண்ணல, தேய்க்கலை, எதுவுமே பண்ணல. அப்புறமேட்டுக்கு உள்ளே வந்து பார்த்தா அந்த அழுகு எல்லாமே ஓரளவுக்கு போயிருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நான் எந்த ஒரு ப்ரஷ்ஷுமே போடலை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தாவே உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் கொஞ்சம் போன மாதிரி இருந்துச்சு. சரி, இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்டீல் நாரில் தான் நான் தேய்ச்சேன். சாஃப்டான நாரில் தேய்ச்சா போகாது, போகும் அப்போ கூட லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஸ்டீல் நார் யூஸ் பண்ணோம்னா நல்லாவே அழுக்கு வந்து நிறையவே போகுது. ஸ்டீல் நாரை வச்சு எங்கெங்கெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாகவே நல்லாவே தேய்ச்சி விட்டுட்டேன். இது வந்து பெயிண்ட்டு டப்பா தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது மேலே பெயிண்ட்டு இருந்துச்சு. ஆனாலும் அந்த ஆலாவை ஊற்றின உடனே அந்த பெயிண்டில் இருக்கிற அந்த பெயிண்ட்டோட பதிவு எல்லாமே போயிடுச்சு. பாருங்கள், பார்த்தாவே தெரியும். ஃபஸ்ட்டில் வந்து மேலே வந்து ப்ளூ கலரில் இருந்துச்சு. ஆனால் ஆலா போட்டு தேய்ச்ச உடனே அந்த ப்ளூ கலர் எல்லாமே வந்து போயிட்டு ஃபுல்லாகவே ஒயிட் கலராகவே ஆயிடுச்சு. நல்லாவும் க்ளீனாகவும் இருக்குது. நம்ம வேறு எந்த ஒரு சோப்போ இல்லை லிக்யூடோ போட்டு தேய்ச்சாலும் இந்த அளவுக்கு வந்து போகவே போகாது. இதை வந்து நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கெட்டில் வந்து அழுக்கு வந்து அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம தேய்ச்சாலும் போகலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஆலாவை வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் வந்து யூஸ் பண்ணுற பக்கெட்டுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த வழவழப்பு தன்மை எல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லாவே க்ளீன் ஆகுது. நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த பக்கெட்டுக்கும் இப்போ நான் வாஷ் பண்ணியிருக்கிற பக்கெட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு நான் வந்து மேலே பிக்சர் ஆட் பண்ணுறேன்.
எந்த அளவுக்கு க்ளீனாக போயிருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் ரொம்ப செலவு பண்ணியெல்லாம் வேறு எதுவுமே வாங்க தேவையில்ல. ஜஸ்ட்டு ஃபார்ட்டி ருபீஸ் தான் இது. நம்ம பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாவே இந்த ஆலா வந்து கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு போகலாம். இது வந்து வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், துணியை தவிர வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் இந்த ஃப்ரிட்ஜுக்கு அடியில் வந்து நம்ம வந்து வாரம் வாரம் நகர்த்திட்டு துடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். இந்த ஃப்ரிட்ஜுக்கு அடியில், அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினுக்கு அடியில், அதுக்கப்புறம் சிலிண்டர் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு அடியில் சிலிண்டர் வந்து வச்சா அந்த மெரூன் கலரில் வந்து அப்படியே அச்சு பதிஞ்ச மாதிரி இருக்கும். அது போலெல்லாம் அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம சாதாரணமாக போட்டு துடைச்சா போகவே போகாது. அதனால் இந்த ஆலாவை வந்து யூஸ் பண்ணி துடைச்சோம்னா அதை வந்து ஆலாவை வந்து ஊற்றிட்டு நல்லா ஸ்கர் ஸ்க்ரப்பரில் வந்து நல்லா தேய்ச்சிட்டு துடைச்சா நல்லா க்ளீனாகவே ஆகிடுது.